ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி ஓராவது நாமாவளியாக ஓம் ஜிதா மித்ராய நமஹ. முருகப்பெருமான சத்ருக்களை ஜெயித்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய அவதாரமே அசுர சக்திகளை எல்லாம் எதிரிகளை எல்லாம் அழிப்பதற்காகத்தான் அவர் அவதாரம் பண்ணது. சத்ரு சம்ஹார ஸ்வரூபமாக தான் அவதாரமே வெளிப்படுறது. அப்பேற்பட்ட அந்த அசுர சக்திகளையெல்லாம் அழிப்பவராக இருப்பவர். ஜித அப்படின்னா ஜெயிக்கப்பட்ட, அடக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கும். ஜிதாத்மன் அப்படின்னா தன்னை வென்றவன், தன்னை அடக்கியவன் அர்த்தம். அதாவது ஐம்புலனை அடக்கிறவாளுக்கு ஜிதாத்மன்னு பேர். அப்போ மித்ரன்னா நண்பன், அமித்ரம் அப்படின்னா அதுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய எதிரிகள், இவாளை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி வடிவமாக முருகன் இருக்கார். அதனால தான் நண்பனை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கும் நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த நட்பு எப்படி இருக்கணும், நட்பனுடைய இலக்கணம் என்னன்றதெல்லாம் வள்ளுவர் அழகாக சொல்லுவார். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றாயினனும் அறிந்து யாக்க நட்பு அப்படின்றார். அதாவது ஒருவனுடைய குணம், குடும்ப பிறப்பு, குற்றம், குறையாத சுற்றம் ஆகிய இவற்றை அறிந்து நட்பு கொள்ள வேண்டும். அது மாதிரி விலை கொடுத்தாவது நல்ல நண்பர்களை சேர்த்துக்கணும் அப்படின்றார். ஏன்னா குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு அப்படின்றார். நல்ல குடியில் பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவனுடைய நட்பை விலை கொடுத்தாவது வாங்கணும் அப்படின்றார். அப்போ அந்த நட்புக்கு இலக்கணமாக இருக்கணும். அப்படி அதுக்கு எதிர்மறையாக இருக்கும் பொழுது அந்த நட்பிலிருந்து விலகிடணும். ஏன்னா உடுக்க இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்றார். தன்னுடைய உடை விலகித்துனா எப்படி உடனே கை பிடிக்குதோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னுவார். அப்போ அந்த நட்புக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடியவர்களை நம்ம முருக பக்தர்களாக இருக்கும் பொழுது முருகன் நமக்கு அவாகிட்டேருந்து நம்மளை காப்பாற்றி அருள் புரிவார் அப்படின்னு இதனுடைய தத்துவார்த்தம். இறைவனுக்கு எதிரி யாராக இருப்பாளா? இறைவனுக்கு எதிர்ப்பு இறைவனுக்கு இருப்பாளானா கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். அவர் எல்லாத்தையும் ஜெயித்தவர், எல்லாத்தையும் வெற்றி பெற்றவர் அவர் தான், எல்லாத்துக்கும் அவர் தான் இருக்கார். அப்போ அதனுடைய தத்துவார்த்தம் என்னன்னா, முருக வழிபாடு பண்ணுறவாளுக்கு நண்பர்கள் வடிவத்தில் வந்து தொந்தரவு பண்ணக்கூடியவர்களையும் அவர் நீக்கி விடுவார் அப்படின்றது இதனுடைய தத்துவார்த்தம். இதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜிதா மித்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.